ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லெமன் ரைஸ் தாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. ஹெல்த்தியாக, நேச்சுரலாக ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லலாம். உடல் அந்த அளவுக்கு சீராக இருக்குன்னே சொல்லலாங்க. லெமன் ரைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மிஸ்டேக் நம்ம பண்ணிடுவோம், அதனால் டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக வந்துடும். பட் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் லெம் லெமன் ரைஸ் வந்து கிடைக்குன்னே சொல்லலாம். அது என்னங்க லெமன் ரைஸ்? லெமன் ரைஸில் ஒன்றுமே இல்லைன்னு நினைக்காதீங்க. லெமன் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சிட்ரிக் ஆசிட் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உடல் குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த லெமன் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்யலாம் அப்படின்றது, எந்தெந்த ஸ்டெப் மூலமாக செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணலில் வந்து தேவையான அளவு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடு ஏற்றுங்க. இந்த ஸ்டேஜில் வேர்க்கடலை வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் சேர்த்து செய்யுங்க. வேர்க்கடலை வந்து ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஆரோக்கியமாக நம்ம செஞ்சு கொடுக்கலான்னு யோசிப்போம். பட் ஆனால் நம்ம சிம்பிளாக செஞ்சு கொடுக்கும்போது அது குழந்தைங்களுக்கான ஆரோக்கியம் வந்து அதில் செய செயல்படுத்த முடியாமல் போயிடும். அந்த மாதிரி செயல்படுத்த முடியாமல் போக போகாமல் இருக்க நம்ம வேர்க்கடலை இந்த மாதிரி நட்ஸுங்கள்லாம் சேர்த்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் முந்திரி வேணுனாலும் செஞ்சு கொடுக்கலாங்க. இல்லைங்க எங்கள் பசங்க வந்து வேர்க்கடலை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த நட்ஸுங்க வந்து சேர்த்துக்கலாங்க. அதாவது பாதாம், முந்திரி இந்த மாதிரி நட்ஸுங்களெல்லாம் சேர்த்து செய்யலாம். இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியும் கூடனே சொல்லலாங்க. லெமன் சாதம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏற்றுங்க. இந்த ஸ்டேஜில் டூ ஹண்ட்ரட் கிராம் வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வேர்க்கடலைங்க. இது நம்ம நிலத்திலே விளைஞ்சதுன்னே சொல்லலாம். இது வந்து குட்டி குட்டியாக தாங்க இருக்கும். அதே நம்ம கடையில் வாங்கினோம்னா கொஞ்சம் ஹைப்ரிட் மாதிரி பெருசு பெருசாக இருக்கும் வேர்க்கடலை. இப்போ வந்து வேர்க்கடலை வந்து மீடியமாக ஃப்ரை ஆகிட்டு வரட்டுங்க, வறுபட்டு வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கடலை பருப்பு ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் உளுத்தம் பருப்பு ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வேர்க்கடலை ப்ளஸ் கடலை பருப்பு ப்ளஸ் உளுத்தம் பருப்பு வந்து பொன்னிறமாக வறுக்கட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை தாங்க சேர்த்தணும். அது அள ஓரளவுக்கு பாதியாக ஃப்ரை ஆன பின்னாடி தாங்க நம்ம வந்து உளுத்தம்பருப்பு ப்ளஸ் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலை நல்லா வறுக்காமல் நம்ம சேர்த்துக்கணும்னா வேர்க்கடலை வந்து மொறு மொறுன்னு வராதுங்க, கிறிஸ்பியாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ரெண்டு தட்டி நல்லா தோலோடு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க தாராளமாக. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் நாலு சேர்த்துக்கோங்க. வர மிளகாய் ஒரு நாலு கிள்ளி சேர்த்துக்கோங்க. அதாவது குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு காரம் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆனியன் வந்து ரெண்டு நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்தது வந்து தூள் பண்ணது வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இன்னும் வாசனையாக மணமாக இருக்குன்னே சொல்லலாங்க. அதாவது நம்ம முன்னாடியே ஆயிலை சேர்த்தும் போது அது தீஞ்சிரும், ஸ்மெல் வராது. இந்த மாதிரி ஆனியன் சேர்த்த பின்னாடி நம்ம சேர்த்தும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம், வாசனையாக இருக்குன்னே சொல்லலாம். லெமன் சாதம் இங்கேருந்து பக்கத்து வீடு வரைக்கும் வாசனை வந்து தூக்குன்னே சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க, தாராளமாக சேர்த்துக்கோங்க சாதத்துக்கு. ஆல்ரெடி நம்ம சாதத்தில் கொஞ்சம் சேர்த்து தான் நம்ம வடித்து வச்சுருப்போம். இந்த மாதிரி லெமன் ரைஸ் ப்ளஸ் புளியோதரை செய்யும்போது நான் வந்து ரைஸ் கொஞ்சம் சேர்த்து தாங்க நான் வந்து சாதம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. இப்போ வந்து சால்ட்டு வந்து அதிகமாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். லெமன் ரைஸ் தேவையான சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாம் முன்னாடியே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி இஞ்சி வந்து கம்பல்சரி ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும் குழந்தைகளுக்கு. அதாவது நம்ம வந்து இஞ்சி டீ இந்த மாதிரி வச்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிடிச்ச லெமன் ரைஸில் வந்து இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது நம்ம இஞ்சியும் ஒரு துண்டு வந்து ஸ்மால் துண்டு வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து இன்னும் நல்லது குழந்தைங்களுக்கு. ப்ளஸ் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குன்னே சொல்லலாம், இம்யூனிட்டி பவரை. ப்ளஸ் இன்னொன்று என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி சேர்த்துவதால் வந்து வாசனையாக இருக்கும்னு சொல்லலாம். லெமன் ரைஸ் வந்து இன்னும் வாசனையாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரைஸ் வந்து சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்து நான் வேக வச்சு எடுத்து ஆற வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரு பிளேட்டு. இப்போ வந்து இந்த பக்கம் ஆனியன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெம் லெமன் வந்து நான் வந்து ரெண்டு சேர்த்துக்கிறேன். பெரிய பெரிய லெமன் ரெண்டு சேர்த்துக்கிறேங்க. இப்போ எலுமிச்சை சாறு வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. கொட்டையை நீக்கிட்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது இந்த ஆனியன் இந்த நட்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆன பின்னாடி ஒரு டூ ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை ஆகிட்டுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம லெமன் சாரம் வந்து அதாவது எலுமிச்சை சாரம் வந்து கொட்டை இல்லாமல் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. அதாவது நம்ம லெமன் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ்க்கெலாம் நம்ம சாதம் வந்து சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா எவாப்ரேட் ஆயிரும் லெமனுடைய ஃப்ளேவர். இப்போ வந்து உடனே நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் எடுத்து வச்சிருக்கிற ரைஸை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து உடனே மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணாதீங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ரைஸ் எல்லாம் நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விடுங்க. சூப்பரான நட்ஸுடன் கூடிய லெமன் ரைஸ் வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாங்க. நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லெமன் சாதம், அதாவது எலுமிச்சை சாதம் வந்து செஞ்சு கொடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான சுவையில் ஹெல்த்தியான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நமக்கு தேவையான ரைஸ் வந்து நம்ம சேர்த்து நம்ம இந்த மாதிரி ஆரோக்கியமான லெமன் சாதம் ப்ளஸ் புளியோதரை ரைஸில் ரெசிபிஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இதே மெத்தடில் நம்ம செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம்.
குழந்தைங்களுக்கு நிறைய வெரைட்டி வெரைட்டியான ரைஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. லெமன் சாதம் ப்ளஸ் புளியோதரை ப்ளஸ் வந்து கேரட் சாதம் ப்ளஸ் பீட்ரூட் சாதம் ப்ளஸ் வந்து நெய் சாதம் ப்ளஸ் தயிர் சாதம், இன்னொன்று என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம், மாங்காய் சாதம்னு சொல்லிட்டு பல வகையான ரெசிபிஸ் இருக்குது. நம்மளுக்கு பி- குழந்தைங்களுக்கு பிடிச்ச ரெசிபி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. டெய்லியும் கரெக்டாக லஞ்ச் பாக்ஸு எடுத்துகிட்டும் போயிடுவாங்க ஸ்கூலுக்கு. சூப்பரான ரெசிபி, ஆரோக்கியமான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த லெமன் சாதத்தை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாய், டேக் கேர்.